இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் எழிலனுடைய பாக்யலட்சுமி படம் ஆடியோ லான்ச் நடக்குது. இதை எப்படி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கன்னு வாங்க நம்ம கண்டென்ட்குள்ளே போய் பார்ப்போம்.
ஸோ இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் டைம் அட்வான்ஸ்மெண்ட் லாஸ்ட்டு எபிசோடில் சொன்னேன்ல, 8 months before. So அந்த 8 months before முன்னாடி வந்துடுறாங்க. அதாவது இன்றைக்கி வந்து எழிலனுடைய படம் ஆடியோ லான்ச் இன்றைக்கி தான். அவர் எடுத்திருந்தார் இல்லையா அந்த பாக்யலட்சுமி படம், அதனுடைய ஆடியோ லான்ச் இன்றைக்கி தான் நடக்குது. ஸோ இதுக்காக அவர் அவருடைய கம்ப்ளீட் ஃபேமிலியை இன்வைட் பண்ணியிருந்தார். ஸோ அந்த இன்வைட்டிஸ் எல்லாருமே வீட்டில் இருந்து கிளம்பி வந்துட்டாங்க. பாக்யா வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்தாங்க. ஸோ பாக்யா வரதை பார்த்து அவர் வேகமாக முன்னாடி போய் பாக்யாவை வரவேற்கும் போது அந்த ஒரு லொக்கேஷனில் நின்று பாக்யா கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து தாம்மா நான் உன்னை வந்து வர வேணான்னு போன தடவை சொன்னேன், அதே இடத்துல நீ இன்றைக்கி வந்து நின்று நான் உன்னை வாழ்த்துறேன், நான் உள்ளே வாங்கன்னு சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இதை பார்க்கும்போது எழிலுக்கு வந்து கண்ணிலேருந்து தண்ணியாக வருது. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, இதை பற்றிலாம் நீ ஏன்டா வரைப்படுற, பழசை நினைக்காத, நானும் நினைக்கவே மாட்டேன், அதேமாதிரி நீயும் நினைக்காத, பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு முன்னாடி போயிட்டே இருப்போம். சரிம்மா நீ சொல்கிறதாம்மா சரி, நான் அதே மாதிரியே நான் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாக்யாவை இன்வைட் பண்ணி உள்ளே கூப்பிட்டு போயிடுறாரு. பாக்யாவும் உள்ளே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் பார்த்துட்டு ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ அந்நேரம் பாக்யாவுடைய செழியன் அந்த பையனுக்கு வந்து எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. ஏன்னா செழியன் வந்து எப்படி அட்வான்ஸ் பண்ணிடுறாங்கன்னா அவருடைய மாமனாருடைய கம்பெனி எடுத்து நடத்துகிற மாதிரி. ஸோ செழியன் வந்து இப்போ பாக்யா கூட இல்லை, ஓகேங்களா. அப்போ அவர் வந்து அவர் மாமனார் வீட்டில் இருக்கார். அந்த அவங்களுடைய கம்பெனி எடுத்து நடத்தும் போது நல்லா நடத்திட்டு இருக்கேன், நல்லா இருக்கா பிஸ்னஸ், எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்குறாங்க. எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அண்ட் இதுக்கிடையில் ராதிகா வந்து ஏற்கனவே பாக்யா வந்து ஏற்கனவே ராதிகாவை இன்வைட் பண்ணியிருக்காங்க ஃபங்க்ஷனுக்கு. ஸோ அவங்க வரதை தெரிஞ்சுக்கிட்டு பாக்யலட்சுமி வேகமாக போய் ராதிகாவை இன்வைட் பண்ணுறாங்க. அண்ட் உள்ளே கூப்பிட்டு வந்து அவங்கள எல்லாருக்கு முன்னாடியும் அவங்க வந்து நிற்கனு நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்ல போக, ஆஸ் யூஷுவல் ஈஸ்வரிக்கு அது பிடிக்கலைங்க. அந்த அம்மாவுக்கு என்ன தான் பிடிக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த இது பிடிக்கல. அண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே காண்டாகி சுற்றுவாங்க, நல்லா நடிச்சிருப்பாங்க அதில். ஆக்சுவலாக ஒவ்வொரு இடமா ராதிகா எங்கே போகிறாலோ அவங்க பின்னாடியே போய் அவள் என்ன பேசுகிறா என்ன செய்கிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரும்போது ஒரு கட்டத்தில் கோபி கூட போய் பேசுவாங்க. இன்ஃபேக்ட் கோபி தான் வந்து பேசுவார் அந்த இடத்துல ராதிகா கிட்ட, நீ எப்படி இருக்க என்ன ஏதுன்னு கேட்பார். அதை பார்த்துட்டு அப்படியே ரொம்ப காண்டாகி நேராக போய் பாக்கியாட்ட நின்று, உன்னால தான் போய் இப்போ அவள் வந்து கோபி கிட்ட பேசுகிறா, உனக்கு இது தேவையா, நீ வந்து வேணுமே தானே இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, எனக்கு நல்லா தெரியும். அப்போ தான் பாக்கியா ராதிகா வந்து திரும்ப கோபி கூட போய் சேருவா அப்படின்ற பிளான் பண்ணி தான் நீ வந்து வர வச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ பாக்கியா சொல்லுவாங்க, அத்தை எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன், எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். அவங்க சென்னையில் இருக்கேன்னு சொன்னாங்க. நாளைக்கு எழிலுடைய ஃபங்க்ஷன் இருக்குன்னு அவங்களா தான் வரேன்னாங்க. நான் சும்மா தான் ஃபோன், உன்னை யார் ஃபோன் பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் அத்தை இதை கூட நான் சொல்லக்கூடாதா அப்படின்னோடனே, இது உன் வேலையே இல்லை, நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க, நான் வேறு ஒன்று நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அதோட அன்றைக்கில் தொடரும்னு போட்டு முடிச்சிடுறாங்க. ஸோ இதாங்க இன்றைக்கியுடைய எபிசோடு. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்ட்டு. Thank you.